ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஷ்டவருண். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கும் பதிவு திருவிளையாடல் புராணத்திலே இருபத்தி ஐந்தாவது படலமாக வருகின்ற பழி அஞ்சின படலம் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ராஜசேகர பாண்டியன் மதுரையை நல்லாட்சி செய்து பிறகு வயது மூப்பு காரணத்தினால் தனது மகன் குலோத்துங்க பாண்டியனுக்கு முடிசூட்டுகிறான். குலோத்துங்க பாண்டியனும் தனது தந்தையாரைப் போலவே மதுரையை நீதி நேர்மை தவறாமல் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கான். அந்த சமயத்தில் பாருங்க, மதுரையை அடுத்த திருப்பத்தூரில் இருந்து தனது மாமனாரின் வீட்டிற்காக ஒரு தம்பதியர் தனது குழந்தைகளை கூட்டிக் கொண்டு மதுரையை நோக்கி கால்நடையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இருக்கிற மாதிரி பஸ்ஸு, ட்ரெயின், மெட்ரோ ரயில் இந்த மாதிரியெல்லாம் அந்த காலத்திலே கிடையாது. வசதி இருக்கிறவங்க மாட்டு வண்டியை பூட்டிக்கிட்டு அப்படியே வருவாங்க, கட்டு சாதம்லாம் கட்டிக்கிட்டு. வசதியற்றவர்கள் நடைப்பயணம்தான், நடராஜா தான். இங்கே திருப்பத்தூரிலே இருந்து ஒரு தம்பதியர் தங்களது குழந்தைகளை கூட்டிக் கொண்டு மதுரையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். கடம்பவனை காட்ட கடம்பவனம் காடு அப்படின்னு ஒரு காடு, மதுரைக்கே கடம்பவனம் அப்படின்னு ஊர், பிறகுதான் மதுரை என்று பெயர் மாறிடுச்சு. கடம்பவனை காட்டை தாண்டினால்தான் மதுரைக்கே செல்ல முடியும். அங்கே காட்டுப்பகுதியில் வந்துட்டு இருக்கிறாங்க. காட்டுப்பகுதியில் வரும் பொழுது அந்த வேதியன் வந்துக்கிட்டு இருக்கார் பார்த்தீங்களா, அந்த வேதியனின் மனைவிக்கு தண்ணீர் தாகம் எடுக்கிறது. கணவரை பார்த்து, அத்தான் கொஞ்சம் தண்ணியை கொண்டு வாங்க, தண்ணி தாகமாக இருக்குது, என்னால் நடக்க முடியலை அப்படின்னு ஒரு மரத்தின் நிழலில் அப்படியே சற்று சாய்ந்து ஓய்வு எடுத்து கொண்டிருக்கிறாள். இங்கே வேதியனும் தனது மனைவிக்காக அப்படியே தண்ணீர் கொண்டு வர ஒரு கோலையை கொண்டுக்கிட்டு கொஞ்சம் தூரம் போகிறான் தண்ணீர் கொண்டு வருவதற்காக. இங்கே இந்த பெண்ணு வேதியனின் மனைவி அப்படியே மரத்தில் தா சாஞ்சு படுத்திருக்கா. அப்படியே நல்லா அசந்து தூங்கிடுறான். இந்த பிள்ளையெல்லாம் இவன் மேலே ஏறி அப்படியே விளாண்டுக்கிட்டே இருக்கு. மேலே மரத்தின் மீது கிளைகளிலே ஒரு அம்பு தொங்கிக் கொண்டிருக்கிறது. அது யாரோ ஒரு ஒருவன் எய்தது. அங்கே மரத்தில் போய் பட்டு அப்படியே தொங்கி நின்றுக்கிட்டு இருக்கு. காற்று பலமாக அடிக்கிறது. அந்த காற்றின் அசைவினால் அந்த அம்பு இந்த அம்மா மேலே படுத்திருக்க அம்மா மேலே போய் நெஞ்சில் போய் பாய்ஞ்சு அந்த அம்மா உயிர் துறந்து விடுகிறார்கள். சின்ன பிள்ளைய பாவம், அதுகளுக்கு என்ன தெரியும், அதுக்கு பாட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கு. இங்கே அந்த வேதியன், அந்த பெண்ணினுடைய கணவன், கோலையில் தண்ணி கொண்டு வந்து பார்த்தா தன்னுடைய மனைவி இறந்து கிடக்கிறார். இவளுக்கு இவனுக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. யாரா இந்த காட்டுக்குள்ளே நம்ம மனைவியை அம்பு விட்டு கொண்டு விட்டாங்க, இது தெரிஞ்சுக்கிறணுமே அப்படின்னு சற்று முற்றும், அதாவது வருத்தமும் இருக்குது மனைவி போயிட்டாங்கிறதுல, அதே நேரத்தில் யார் கொண்டு விட்டா அப்படிங்கிறத பார்க்கணும்ல அப்படின்னு சுத்தமுத்தம் பார்க்குறான். சற்று தொலைவிலே ஒரு வேடன் வில்லுடன் அப்படியே வந்துக்கிட்டு இருக்கான் வேட்டையாடுவதற்காக. ஆஹா, இவன்தான் நமது மனைவியை கொன்று விட்டான் பாவி அப்படின்ட்டு அவன் கூட சண்டைக்கு போகிறான். அவனோ பாவம் வேட்டையாடுவதற்காக வந்தவன். இதைத்தான் பலி ஓரிடம் பாவம் ஓரிடம் என்று சொல்வார்கள் போல் இருக்கிறது. இங்கே அம்பு மரக்கிளையிலிருந்து கீழே விழுந்து அந்த அம்மாவை குத்தி சாகடிச்சிருச்சு. ஆனால் பலியோ அந்த வேடன் மீது. ரெண்டு பேருமே வாய் தகராறு பண்ணிக்கிறார்கள், அடிச்சுக்கிறாங்க. கடைசியில் இருவருமே சண்டை போட்டு இதற்கு நீதி கேட்டு அந்த ராஜசேகர பாண்டியனிடம் இந்த வழக்கு போகுது. மன்னரே, எனது மனைவியை இந்த வேடன் கொன்று விட்டான் அப்படின்னு வழக்கு தொடுக்கிறார் வேதியன். அதற்கு வேடனோ, மன்னா, நான் ஒன்றும் செய்யவில்லை, நான் காட்டிற்கு வேட்டையாட வந்தேன். எனது வில்லை பாருங்க இப்படி இருக்கு, அந்த வில்லு வேற மாதிரி இருக்கு. இவர் இந்த வேதியன் என் மீது பழியை போடுகிறார், எனக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு அவன் வந்து வாதாடுறான். இருவருடைய பேச்சை கேட்டுட்டு, சரி நீங்கள் அரண்மனையில் தங்கிக்குங்க, நாளைக்கு வாங்க, நாம் இதற்கு ஒரு நான் ஒரு நல்ல தீர்வை சொல்லுகிறேன், யார் குற்றவாளி என்று அப்படின்னு அனுப்பிச்சிடுறான். வேதியனும் வேடனும் அங்கே ஒரு அரண்மனையில் ஒரு ரூமில் போய் தங்கிக்கிறாங்க. இங்கே ராஜசேகர பாண்டியன் பா அதாவது குலசேகர பாண்டியன் பார்க்கிறார். என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நேராக கோவிலுக்கு போய் இறைவன்ட்ட முற்றிய இறைவன்ட்ட போய் முறையிடுறார்.
இறைவா, இது ஒரு புதுமையான வழக்காக இருக்குது. எனக்கு இந்த வழக்கில் யார் பக்கம் தீர்ப்பு சொல்கிறது, யார் குற்றவாளி என்று சொல்லவே முடியலை. அதனால் வந்து நீ தான் எனக்கு ஒரு நல்லதொரு தீர்ப்பாக சொல்லும்படி, எனக்கு என் மனதில் புகுந்து ஒரு நல்ல தீர்ப்பை சொல்லும்படி நீ தான் செய்யணும் அப்படின்னு இறைவன்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறார். அப்போ ஒரு அசரி ஒலி ஒன்று கேட்கிறது. மன்னா, நாளை நடக்கும் இந்த தெருவில் இத்தனை நம்பர் வீட்டில் இந்த தெருவில் ஒரு கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணத்திற்கு அந்த வேதியனையும் வேடனையும் நீ கூட்டிக்கிட்டு வா, அங்கே அவர்களுக்கு உண்மை புலப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசரிய ஒலி மறைஞ்சிருது. இவனுக்கு மன்னனுக்கு ஒரு தெளிவு பிறந்துருது. பரவாயில்ல, இறைவனே வந்து நேரம் சொல்லிட்டாரு, நாம் நாளைக்கு ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கி விடலாம். ஏன்னா அந்த காலத்தில் மன்னர்கள்லாம் நீதி நேர்மை தவறாமல் ஆட்சி புரிபவர்கள், மனச்சாட்சிப்படி ஆட்சி புரிவார்கள். இப்பெல்லாம் அப்படியே நடக்குது, தாந்தோன்றித்தனம் நிறைய இருக்குது அப்படின்னே சொல்லிடலாம். எந்த யார் ஆட்சிக்கு வந்தாலும் அப்படித்தானே இருக்குது. மக்களை பற்றி கவலைப்படுற மாதிரியே இல்லை. நாடு கேடு கெட்டு போனால் எங்களுக்கு என்ன, நாங்கள் நலமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் ஆட்சியாளர்களின் பார்வையாக இருக்கிறது. இப்போ இங்கே வந்து அரசன் நிம்மதியாக தூங்க போகிறான். தூங்கிட்டான். மறுநாள் விடிஞ்சிருது. எல்லோரும் வேதியன், வேடன், மன்னன், அமைச்சர் பெருமக்கள் எல்லோரும் அந்த கல்யாணம் நடக்கக்கூடிய அந்த கல்யாண மண்டபத்துக்கு போகிறாங்க. இப்போல்லாம் சேர் போட்டு வரிசையாக உட்கார வச்சுருப்பாங்க. அந்த காலத்துலலாம் கம்பளம் விரித்து போர்வை விரித்து தரையில் தான் உட்காந்துருப்பாங்க. மணவரையில் மணப்பெண்ணும் மணமகனும் அங்கே வந்து வேதங்கள் ஓத அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே இவங்க ஒரு ஓரத்தில் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. மன்னன் வந்தாச்சுன்னா தடபுடலாக வரவேற்பு இருக்கும். இருந்தாலும் எனக்கு அந்த வரவேற்புலாம் வேணாம், நான் சாதாரண உட்காந்துக்கிறேன் அப்படின்னு இவரும் குலசேகர பாண்டியன் உட்காந்துருக்கிறார். அப்போ திரை மறைவிலே இரண்டு உருவங்கள் பேசிக்கொள்கிறன. இரண்டு உருவங்கள் என்ன பேசுது? அந்த உருவம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்குது, காலனும் தூதனும் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்பா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி காட்டில் அந்த பெண்ணை நம்ம கொன்ன பத்தியா, அதாவது அந்த உயிரை நம்ம ம நம்ம உயிரை எடுத்துகிட்டு போய் மேலே எமலோகத்துக்கு கொண்டு போனோம். ஒரு அம்பு வந்து அந்த அம்மா அம்மா பாஞ்சிருச்சு. ஆனால் பழியோ அந்த வேடன் மேலே விழுந்துருச்சு. வேடன் தான் இப்போ குற்றவாளியாக நிற்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கு இந்த மணமகனுடைய ஆயுள் காலம் முடிகிறது, நாம் எப்படி எடுக்க போகிறோம் இவனுடைய உயிரை அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதற்கு இன்னொரு யமன் கேட்டதற்கு, அது காலன் கேட்டதற்கு தூதன் சொல்கிறான், அங்கே ஒரு மாடு கட்டிக்கிருக்கு, இவங்க மேலே வாத்தியம் யோசிக்கும் பொழுது அந்த மேலே வாத்தியத்திலே மிரண்டு போய் அந்த மாடு வந்து அந்த மணமகனை குத்தி அவன் உயிரை எடுத்து மாய்த்து விடும். அப்போ நம்ம அவனுடைய அந்த ஆவியை எடுத்துக்கொண்டு நாம் யமலோகம் சென்று விடலாம், இதுதான் நம்மளுடைய திட்டம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டே இருக்கிறது, முகூர்த்த நேரம். இங்கே வந்து மேளங்கள் வாசிக்கிறாங்க. அது அந்த மேளச்சத்தத்தை கேட்டு அந்த காளை மாடு மிரண்டு போய் வேகமாக கூட்டத்திற்குள் புகுந்து திருமண மண்டபத்திற்குள்ளேயே வந்துடுது. வந்து மணமகனை முட்டி தள்ளி தனது கொம்பால் குத்தி அவனுடைய உயிரை மாய்த்து விடுகிறது. அப்புறம் என்ன, அந்த ஆவியை எடுத்துக்கிட்டு தூதனும் காலனும் யமலோகம் சென்று விடுகிறார்கள். இதையெல்லாம் திரைக்கு பின்னால் இருந்து மன்னனும் வேதியனும் வேடனும் பார்த்துக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சாப்பா அப்படின்னு மன்னர் கேட்கிறார். சரியாக புரிஞ்சிச்சு மன்னா, வேடனுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. யாரோ ஒரு வீட்டு அம்பு என் மனைவியை உயிரை மாய்த்து விட்டது. நான் நன்றாக புரிந்து கொண்டேன். வேடனின் மீது எந்த தப்பும் இல்லை, எந்த குற்றமும் இல்லைன்னு இவனே வேதியனே ஒத்துக்கிறான். மன்னரும் நாம் சரியான தீர்ப்பு வழங்கிட்டோம். அதாவது பாவம் பலிக்கு அஞ்சி அந்த காலத்தில் ஆட்சி நடத்தினாங்க. ஆக பலி ஓரிடம் பாவம் ஓரிடம் அப்படிம்பாங்க. வேடன் மீது இருந்த பலி பாவங்கள் முற்றிலுமாக நீங்கிருச்சு. வேதியனுக்கும் மனதிலே ஒரு நல்ல தெளிவு பிறந்து விட்டது. வேடன் எனது மனைவியை கொல்லவில்லை, யாரோ விட்ட அம்பு என் மனைவி மேலே விழுந்து அவன் இறந்து போயிட்டா அப்படின்னு தெளிவு ஏற்பட்டுச்சு. இதைத்தான் திருவிளையாடல் புராணத்திலே இருபத்தி ஐந்தாவது படலமாக பலி அஞ்சின படலம். அந்த காலத்தில் பலிக்கெல்லாம் ரொம்ப அஞ்சுவாங்க, பாவம் பலி செய்வதற்கு ரொம்ப ரொம்ப அஞ்சுவாங்க. நாம் ஆகாத, அதனால தான் நம்ம குழந்தைகளை சொல்கிறோம், டே பலி பாவத்துக்கு அஞ்சி நடடா, நல்லதுவே செய். அதாவது யாருக்கும் உபகாரம் செய்யாவிட்டாலும் உபத்திரம் செய்யாமல் இரு. அப்படின்னா உபத்திரம்னா என்ன? பலி பாவங்கள் செய்யாமல் இரு அப்படிங்கிறாங்க. பலி பாவங்களுக்கு அஞ்சு நடந்த காலம் அந்த காலம். இப்பயும் நூற்றில் இருக்கிறாங்க, நூற்றில் அஞ்சு பேர் பத்து பேர் இருக்கிறாங்க. மித்தவங்கெல்லாம் ஏனோ தானோ நான் மட்டும் வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிறாங்க. நான் மட்டும் வாழ்ந்தால் பத்தாது, நமது சமுதாயத்தையும் நமது நாட்டையும் உயர்த்தி வளர்க்க வேண்டும், அப்போ தான் நாமளும் வளருவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த திருவிளையாடல் புராணத்திலே இருபத்தி ஐந்தாவது படலமாக பலி அஞ்சின படலத்தை நாம் பார்த்தோம். அது அடுத்த பதிவிலே இருபத்தி ஆறாவது பதிவாக நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதாவது இருபத்தி ஆறாவது படலம் மா பாதகம் தீர்த்த படலம். அது அடுத்த பா அடுத்த பதிவில் பார்க்கலாம். இப்போ பலி அஞ்சின படலத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி, நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.